செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்கூட்டம் முப்பத்தி மூன்று நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்துள்ளதாக அறிகிறோம். போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என கட்டளையிடப்பட்டுள்ளது. பெண்களின் பாதுகாப்பு முக்கியமாக கடைபிடிக்கப்படல் வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திட்டமிடப்பட்டபடி மகாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருப்பதோடு சகல ஏற்பாடுகளும் செய்து வருகிறார்கள். நடிகர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலிலே அனுப்பப்பட்ட கடிதத்திலே ஒன்றரை லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இப்போது ஐம்பதாயிரம் பேர் மாத்திரமே கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பாரதி என்பவர் இந்த தகவலை செய்தியாளர்களுக்கு அறிவித்துள்ளார். இருப்பினும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் முறையாக இவ்வறிக்கையை வெளியிடுவார் என அறிகிறோம். இவ் அதன்படி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அனைவரும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்கப்படுகிறீர்கள். தமிழக வெற்றி கழகம் வெற்றியாக நடைபெறுவதற்கு தேவையான அத்தனை ஒழுங்குகளும் செய்யப்பட்டு வரும் நிலையில் அதேவேளை அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு வந்து இந்நிகழ்வினை பாராட்டி வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்கப்படுகிறீர்கள். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திட்டமிட்டபடி மகாநாடு நடைபெறுவதற்கான சகல ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன்படி மகாநாடு நடக்கும் என முறையாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் நடிகர் விஜய் அவர்கள் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் மகாநாடு நடைபெறுவதற்காக முப்பத்தி மூன்று நிபந்தனைகளோடு போலீசார் தங்கள் அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது.
கிருஷ்ணகிரியில் சிறுமி பாலியல் வன்கொ.
துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.